Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ பார்க்க போனால் நம்ம மொபைல் ஃபோனில் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதுக்காக நாம அதிகம் யூஸ் பண்ணக்கூடியது கூகுள் ப்ரௌசர் தான். ஸோ இது வந்து குரோமாக கூட இருக்கலாம். Chrome ப்ரௌசரும் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ வந்து Google Chrome வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த Google Chromeல சும்மா ஒரு வெப்சைட் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து இதில் ஏதாச்சும் டீட்டெயில் நீங்கள் உங்களோட நேம் இல்லை உங்களோட டேட்டா பற்றி இந்த மாதிரி நீங்கள் என்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட டேட்டா வந்து இதில் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சில வெப்சைட் வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய பெர்மிஷன்ஸ் வந்து அலோவ் பண்ண சொல்லும். ஸோ கே லைக் கேமராவாக இருக்கலாம், இல்லை மைக்ரோஃபோன், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பெர்மிஷன் கொடுத்து தான் ஒரு சில வெப்சைட் வந்து நம்ம வந்து அக்சஸ் பண்ணுவோம், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பெர்மிஷன்ஸ் வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டை விட்டு வெளியே வந்தாலுமே அந்த பெர்மிஷன்ஸ் வந்து அந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் கொடுத்ததா தான் ஒரு சில நேரங்களில் இருக்கும். ஸோ மினிமைஸ்டாக இருந்து நம்மளோட டேட்டா வந்து அந்த வெப்சைட்ஸ் வந்து ஒரு சில நேரங்களில் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பெர்மிஷன்ஸு ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட மொபைல் ஃபோனில் நம்ம அந்த வெப்சைட்டோட வெளியே வந்துட்டோம் அப்படின்னா அந்த பெர்மிஷன்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகணும் அப்படின்னா அந்த Google Chromeலேயே அதுக்கான சேஃப்டி செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக அந்த சேஃப்டி செட்டிங்ஸை பார்த்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த சேஃப்டி செட்டிங்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களோட மொபைல் ஃபோன் Google Chromeல வந்து மேலே வந்து த்ரீ டாட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் செட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணிடுறேன். ஸோ செட்டிங்ஸை கிளிக் பண்ணோடனே இந்த பேஜ் வரும். ஸோ இதில் நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா இதில் வந்து சைடு செட்டிங்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே தான் எல்லா பெர்மிஷன்ஸுமே நம்ம காமிக்கும். லொக்கேஷன், கேமரா, மைக்ரோஃபோன், நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வரிசையாக இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷன் ஒரு சில வெப்சைட் வந்து இந்த லொக்கேஷன் வந்து நம்ம பெர்மிஷன் அவங்க ஓகே வந்து நம்ம கொடுத்துருந்தா தான் அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு வெப்சைட்டும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே ஸ்க்ரோல் டவுன் பண்ணும்போது லாஸ்ட்டாக பாருங்கள், ஆட்டோமேட்டிக்கலி ரிமூவ் பெர்மிஷன்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும். ஸோ இது வந்து என்னோட மொபைல் ஃபோனில் ஆஃபில் இருக்குது. உடனே வந்து நம்ம இப்போ ஆன் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இதில் கொடுத்துருக்கிறத படித்து பார்த்துக்கோங்க. To protect your data, let Chrome remove permissions from sites that you have not visited recently அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எந்த வெப்சைட்டாக இருந்தாலுமே அந்த வெப்சைட்டு ரீசெண்டில் ரீசெண்ட்லியாக நம்ம வந்து விசிட் பண்ணலை அப்படின்னா அந்த வெப்சைட் வந்து நம்மளோட எந்த ஒரு பெர்மிஷன்ஸ், கேமராவாக இருக்கலாம், மைக்ரோஃபோனாக இருக்கலாம், நம்மளோட ஃபோனோட டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து அக்சஸுக்கு எடுக்க முடியாது அப்படிங்கிறதான் இது பொருள். இப்போ நம்ம இதை ஆன் பண்ணிடலாம். இப்போ ஆன் பண்ணதுக்கு அப்புறமா ஆல்ரெடி நம்மளோட டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் பெர்மிஷன்ஸ் ஓகே பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா, நம்மளோட இந்த வெப்சைட்டில் ஏதாச்சும் ஓகே பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கலியாக அந்த பெர்மிஷன்ஸ் எல்லாமே வந்து கேன்சல் ஆகிடும். நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டா அண்ட் நம்மளோட mobile phone camera and microphones இது எல்லாமே வந்து சேஃப்டியாக இருக்கும். இந்த செட்டிங்ஸ் வந்து சிம்பிளாக கூட உங்களுக்கு இருக்கலாம். பட் உங்களோட மொபைல் ஃபோனில் ஒரு முக்கியமான ஒரு சேஃப்டி செக்யூரிட்டி செட்டிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களை தருவேன். Thank thanks for வாட்சிங். பாய்.